Let's go.
Sir வணக்கம் சார். இந்த ஸ்விஃப்ட் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ பண்ணியிருப்போம் சார், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல்னு சொல்லிட்டு. இந்த வண்டி சென்னையில் இருந்தது, இப்போ நம்ம ஆற்காடுக்கு வந்துருச்சு சார். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க ஆற்காடு வந்தோடனே கால் பண்ணுங்கன்ட்டு. வண்டி வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் விடிஐ வேரியண்ட்டு, அஞ்சு அலாய் வீல் இருக்கும். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். வண்டி அவைலபிளாக தான் இருக்குது. இந்த வண்டி கேட்ட கஸ்டமர் நீங்கள் நேரில் வந்து வண்டி பார்க்கலாம். இதே மாதிரி பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றுனா உங்களுக்கு எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது சார். வண்டி குவாலிட்டி பாருங்கள், ஒரு காப்பர் ரெட் கலர், அந்த அளவுக்கு தெளிவான வண்டி. இன்றைக்கி ஸ்விஃப்ட் மார்க்கெட்டில் ரொம்ப ரேர் தான். அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்விஃப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தாறு சாலிடாக கொடுக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், ஸ்பாய்லரோட இருக்கும் சார். பேக்கில் நல்லா ரேஸ் வண்டி மாதிரி ஸ்பாய்லர்லாம் போட்டிருப்பாங்க. பேக்கில் அதே மாதிரி சப் ஊஃபர் செட்டு எல்லாமே இருக்கும். ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் வண்டி கொடுக்க போகிறோம். லெதர் சீட் கவரு, லாங்கில் ஜர்னி பண்ணால் கூட பேக் பெயின் வராமல் இருக்கிறதுக்கு அது பாருங்க, சீட் கவருமே ஃபோமில் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. அதே மாதிரி டச் ஸ்க்ரீன் டிவி இருக்குது வண்டியில். கிலோமீட்டர் பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. பவர் ஸ்டீரிங், நாலு power window, central lock, remote A C எல்லாமே வந்துடும். உள்ள பாருங்கள், ரெஸ்ட் எதுவுமே கிடையாது. வண்டி க்ளீனாக இருக்கும் சார். அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்கும். உள்ள பேக் சைடு இன்டீரியர் பாருங்கள், பேக்கில் ஸ்பீக்கர் எல்லாமே இருக்கும். ஏ டு செட் எல்லாமே இந்த வண்டியில் வந்துடும். டோர் பேட் ஸ்பீக்கர் வீடியோவில் எல்லாமே ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி தான். அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல குவாலிட்டியாக இருக்குது சார் வண்டி. ஏன்னா இந்த வண்டி சென்னையில் இருந்தது. வண்டி இப்போ தான் நம்ம ஆஃபீஸுக்கு வந்தது. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டீங்க, வண்டி ஆற்காடு வந்தோடனே கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நம்பர் எடுத்து கால் பண்ண முடியல. அதான் ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி போட்டு வரோம் சார். இங்கே பாருங்கள், ஒரு தெளிவான வண்டி தான். எல்லா பேப்பரும் கரண்டில் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வெளி மார்க்கெட்டில் இன்றைக்கி இந்த குவாலிட்டியில் இருக்கிற வண்டி மூணு லட்ச ரூபா கிட்ட விற்றுட்ருக்காங்க சார். நம்ம ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விற்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வந்தால் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம் சார். பாருங்கள், கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த வண்டி வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம்.